யோபுக்கு எல்லாம் இருந்தது. அவர் மிகவும் மதிக்கப்பட்டார். பெரும் செல்வந்தராயிருந்தார். அவர் கடவுளுக்கு பயந்து நடந்த ஒரு நல்ல மனிதர். அவருக்கு நிறைய பிள்ளை பேர பிள்ளைகளும் இருந்தனர். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனா பிறகு எல்லாம் மாறிவிட்டது. ஒன்னு ஒன்னா கெட்ட செய்கை வந்தேன். அவருடைய கானா கல்லூரி அழிந்தேன். அவருடைய வேலைக்காரர் கொல்லப்பட்டனர். அவருடைய பிள்ளைகள் அனைவரும் ஒரே நொடியில் இறந்துவிட்டனர். இந்த துயரங்க போதாதென்று அவருடைய உடல்நிலையும் மோசமானது. அவருடைய உடல் முழுவதும் புண்கள் ஏற்பட்டன. வலி அவருடைய அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாகிட்டு. மக்கள் கிசுகிசுத்தனர். அவருடைய நண்பர்கள் அவர் ஏதோ தவறு செய்திருக்க வேண்டும் என்றனர். அவருடைய மனைவி கடவுளை சபித்துவிட்டு செத்து போங்கன்னா. ஆனா யோபு அப்படி செய்யவில்லை. அவர் நிறைய கேள்விகளை கேட்டார். அவர் அழுதார். அவர் கோபம் சூட அடைந்தார். ஆனா அவர் ஒருபோதும் கடவுளை விடவில்லை. அமைதியின் மத்தியிலும் பதில்கள் இல்லாத போதும் அவர் உறுதியா இருந்தார். கடைசியில கடவுள் பேசினார். ஒரு விளக்கம் கொடுக்கவில்லை, ஆனால் ஒரு நினைவூட்டல். அவர் இன்னும் கடவுள்தான். புயல்களையும் இழப்புகளையும் அறியாதவற்றையும் கட்டுப்படுத்துபவர். அதன் முடிவு என்ன? கடவுள் யோபு எல்லாற்றையும் திரும்ப கொடுத்தார். முன்பு இருந்ததை விட அதிகமா. புதிய வாழ்க்கை, புதிய மகிழ்ச்சி. ஆனா யோபு முன்பு இருந்தவர் போல இல்ல. ஏனென்றா இந்த எல்லாவற்றிலும் அவர் புரிந்துகிட்டார். கஷ்டங்களின் மத்தியிலும் கடவுள் அருகில் இருக்கிறார். நீங்க எப்போதாவது ஏன் என்ன கேட்டிருந்தா, நீங்க இருளில கஷ்டப்பட்டிருந்தா, யோபுவின் கதை நமக்கு நினைவூட்டுகிறது. நீங்க தனியாக இல்லை. கடவுள் பார்க்கிறார். கடவுள் கேட்கிறார். அவருடைய திட்டம் இன்னும் முடிவடையல.